அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் துதிக்கும் நீர் ஒருவரே பாத்திரர். உம்மை உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். முழு இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அவரோடு பாடுகளை சகிப்போமானால் அவரோடு ஆளுகை செய்வோம் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே, உபத்திரவத்துல ஆண்டவரே கஷ்டங்கள் மத்தியில கடந்து செல்லும் போது உம்மை உறுதியாய் பற்றிக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 பேதுரு 5வது அதிகாரம். உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பரும் கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாயிருக்கிற நான் புத்தி சொல்லுகிறது என்னவென்றால், இது பேதுரு சொல்றாரு. உங்களில் உள்ள மூப்பர்களுக்கு சொல்றாரு. மூப்பர்ன்றது சர்ச்சில் பவுல் பல இடங்கள்ல போய் சபைகளை உருவாக்கி அடுத்து மூப்பர்களை ஏற்படுத்தி அவங்க கிட்ட பொறுப்பா ஒப்படைச்சிட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுவார். அந்த மாதிரிதான் ஆரம்ப ஆதி அப்போஸ்தலர் காலத்துல செயல்பட்டாங்க. இந்த மூப்பர்ன்றது சபையோட தலைவர், இப்ப பாஸ்டர் கூட நம்ம சொல்லலாம். உங்களில் உள்ள மூப்பருக்கு உடன் மூப்பரும், ஏன்னா பேதுரு தன்னை உடன் மூப்பர், மூப்பரை போல மூப்பரா இருக்கிறதுனால அவர் உடன் மூப்பர் அப்படின்னு சொல்றார். கிறிஸ்துவின் பாடுகளுக்கு சாட்சியும். கிறிஸ்து சிலுவையில அறையப்பட்ட போது இந்த பேதுரு அந்த பாடுகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதனால அவர் அதற்கு சாட்சி. அவர் இனி வெளிப்படும் மகிமைக்கு பங்காளியுமாய் இருக்கிற, இனி வெளிப்படும் மகிமை இயேசு கிறிஸ்துவோட வருகையில வெளிப்படுகிற அந்த மகிமைக்கு இவரும் பங்காளி. நான் சொல்லுகிற புத்தி என்னவென்றால், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து. மூப்பருக்கு தான் இப்ப ஃபர்ஸ்ட் சொல்றாரு. சபை தலைவர்களுக்கு, போதகர்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை. அந்த மந்தை எப்படி மூப்பர்கள் மேய்ப்பரா இருக்காங்க, ஜனங்கள் சபை மக்கள் ஆடுகளை போல இங்க சொல்லப்பட்டிருக்கு. அது தேவனுடைய மந்தை.
மூப்பர்கள் சொந்தம் பாராட்ட முடியாது, அது தேவனுக்கு சொந்தமானது. வசனம் என்ன சொல்லுதுன்னா, இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினால சம்பாதித்த சபை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப அந்த சபை கிறிஸ்துவுக்கு சொந்தமானது. அந்த எண்ணத்தோட மூப்பர்கள் செயல்படணும். கிறிஸ்துவினுடைய மந்தை, தேவனுடைய மந்தை, நீங்கள் மேய்த்து. ஒரு மேய்ப்பன் எப்படி ஆடுகளோட உணவு தருவான், அதை பாதுகாப்பான், வழி நடத்துவான், இந்த வேலையெல்லாம் செய்யறது போல ஒரு மூப்பர் தன்னோட சபையில இருக்க விசுவாசிகளை தேவையான வசனத்தின் மூலம் போஷிக்கணும், பாதுகாக்கணும், எந்த தீமையும் அணுகாதபடிக்கு அவங்கள வழி நடத்துறவங்களா இருக்கணும். கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும். அதை ஒரு கட்டாயத்தோடு செய்யக்கூடாது. சந்தோஷமா மனம் உவந்து நல்ல சந்தோஷமா அந்த வேலையை செய்யணும். அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல. ஏதோ அந்த போதகரா இருந்து அந்த சபையை வழி நடத்துறதன் மூலம் தனக்கு ஏதோ ஆதாயம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக, பணம் கிடைக்கும், அதிகாரம் கிடைக்கும், நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடாது. இதுதான் அவலட்சணமான ஆதாயம். அதற்காக அல்ல, உற்சாக மனதோடு மந்தையை மேய்க்கும் போது, சபையை வழி நடத்தும் போது அவங்க உற்சாகமா அந்த வேலைய செய்யணும். சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாய் அல்ல. பெருமையோடு நடத்தக்கூடாது. எனக்கு தான் அதிகாரம் இருக்கு, நீங்களா எனக்கு கீழே அப்படின்ற சிந்தனையோடு மூப்பர் நடத்தக்கூடாது மந்தைய. மந்தைக்கு மாதிரியாகவும் வழி நடத்துகிற தலைவர்கள் தனக்கு கீழே இருக்க ஆடுகளுக்கு, சபை மக்களுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும். அவங்க வாழ்க்கை இவங்களுக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கணும். கண்காணிப்பு செய்யுங்கள், மாதிரியா இருக்கணும். அதே நேரத்துல சபையை என்ன செய்யணும், சபை விசுவாசிகளை கண்காணிக்கணும். அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு, விசுவாசத்துல வளர்றாங்களா, ஒவ்வொரு காரியத்தையும் அவங்க சோர்ந்து போயிருந்தா அவங்கள பலப்படுத்தி அவங்கள கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு மூப்பருக்கு உரியது. அப்படி செய்தால், அந்த மாதிரி செய்தால் பிரதான மேய்ப்பன் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். அப்ப மூப்பரா இருக்கிறவங்க இந்த மாதிரி செயல்பட்டா பிரதான மேய்ப்பர், மேய்ப்பர்களோட தலைவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அவருடைய வருகையில மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். நம்ம அந்த சபையை வழி நடத்தி செல்கிற தலைவர்களுக்கு ஆண்டவர் வாடாத கிரீடத்தை கொடுக்கிறாரு. மகிமையுள்ள வாடாத, தங்களோட வேலையை கரெக்டா செஞ்சதுனால அவங்க கிரீடம் கொடுக்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 17வது வசனத்துல 1 தீமோத்தேயு ஒரு மூப்பர் எப்படி செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 17வது வசனத்துல, நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை விசேஷமாய் திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை ரெட்டிப்பான கனத்திற்கு பாத்திரமாக எண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பவுல் மூப்பர்களை குறிச்சு சொல்லியிருக்கிறாரு. தீத்து 1வது அதிகாரம் 6வது வசனத்துல கூட அவங்களோட எப்படி இருக்கணும் அப்படின்றத, குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் துன்மார்க்கர் என்றும் அடங்காதவர்கள் என்றும் பேரெடுக்காத விசுவாசம் உள்ள பிள்ளைகளை உடையவனாகிய ஒருவன் இருந்தால் அவனையே மூப்பனாக ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் ஒரு மூப்பர்கிட்ட காணப்பட வேண்டிய குவாலிட்டிய, கேரக்டரை சொல்லியிருக்காரு. அந்தபடியே இளைஞரே. இப்ப அடுத்ததாக முதல்ல மூப்பருக்கு சொல்லியாச்சு, அடுத்து அவருக்கு கீழே இருக்கிற சபை விசுவாசிகள்ல இளைஞர்களே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள். மூப்பர் என்ன சொல்றாங்களோ அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். எப்ப கீழ்ப்படிய முடியும்? தாழ்மை இருந்தா தான். நம்மளை தாழ்த்தும் போதுதான் அந்த கீழ்ப்படிதல் வரும். அதனாலதான் அங்க தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்னா பெருமை இருக்குன்னு அர்த்தம். அப்ப பெருமையா இருந்தோம்னா தேவன் நமக்கு எதிர்த்து நிற்கிறார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ, அடங்கி இருக்கிறவங்களுக்கு, தாழ்மையா தங்களை தாழ்த்தி இருக்கிறவங்களுக்கு ஆண்டவர் கிருபை அளிக்கிறார். இது நீதிமொழிகள் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 34வது வசனத்தை தான் பேதுரு இங்க எடுத்து எழுதுறார். இகழ்வோரை அவர் இகழ்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க அந்த வசனத்தை இங்க எடுத்து எழுதியிருக்காங்க. இப்ப தாழ்மை நம்ம அணிந்து கொள்ளணும். தாழ்மை இருந்தா தான் கீழ்ப்படிய முடியும். அப்ப தாழ்மையா இருக்கணும்னா நம்ம கிட்ட உண்மையிலே தாழ்மை இருந்துச்சுன்னா எளிய வேலைகளை கூட நம்ம செய்யறதுக்கு சரின்னு சொல்லுவோம். இப்ப இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுடைய கால்களை கழுவுனாருன்னு நம்ம வாசிக்கிறோம் யோவான் 13:4. எப்ப அப்படி செய்ய முடியும்னா தாழ்மை இருந்தா தான். மற்றவங்க நம்மளை புறக்கணிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ள முடியும். அப்பதான் தாழ்மை இருக்குன்னு அர்த்தம். என்னால இல்ல ஆண்டவரே, என்னால இத முடியாது, உங்களாலதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க பலத்தாலதான் நான் இதை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்மகிட்ட தாழ்மை இருக்குன்னு அர்த்தம். சுயநலம் இல்லாம நம்மளை மையமா கொண்டு இல்லாம மற்றவங்களுக்காக நம்ம வாழும்போது நம்ம தாழ்மை உள்ளவர்களா இருப்போம். அப்ப தாழ்மை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம செயல்படுறவங்களா இருப்போம். அந்த தாழ்மைய நம்ம அணிந்து கொள்ளணும். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கியிருங்கள். தேவனோட பலத்த கைகளுக்குள்ள நம்ம அடங்கி இருக்கணும். அவர் ஏற்ற வேளையில நம்மளை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறாரு. ஆண்டவருக்கு நம்மளை முழுவதுமா ஒப்பு கொடுக்கணும். அவருக்கு சித்தமான நேரத்துல நம்மளை அவர் உயர்த்தும்படியா அவருடைய பலத்த கரங்களுக்குள்ள அடங்கி இருக்கணும். நம்ம முந்தின வசனத்துல தாழ்மையை குறித்து பார்த்தோம். அதுல இயேசு கிறிஸ்துவோட வாழ்க்கையில கூட இன்னும் நம்ம தாழ்மையை பார்க்கணும்னா பிலிப்பியர் 2வது அதிகாரம் 6ல இருந்து 11 வரைக்கும் உள்ள வசனத்துல அவர் தேவனுடைய குமாரனா இருந்தா கூட தம்ம தாழ்த்தி மனுஷனா வந்தாரு, சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினாரு அப்படின்னு பாக்குறோம். அப்ப தேவன் அவரை அவருடைய நாமத்தை எல்லா நாமத்துக்கு மேலாக உயர்த்தினார். அப்ப ஆண்டவருடைய தேவனுடைய பலத்த கரங்களுக்குள்ள அவர் அடங்கி இருந்தாரு, தன்னை தாழ்த்தினாரு. ஆனா அதனால தேவன் அவரை உயர்த்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். அப்ப ஏற்ற வேளையில நம்மளை தேவன் உயர்த்தும்படியா அவருடைய பலத்த கரங்களுக்குள்ள அடங்கி இருக்கணும்.
அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் நம்மளை விசாரிக்கிறவர். அந்த விசுவாசம் இருந்தா நம்ம கவலைப்பட மாட்டோம். நம்ம கவலை எல்லாம் என்ன செய்யணும்? அவர் மேல வைத்து விடணும். பிலிப்பியர் 4வது அதிகாரத்துல நம்ம என்ன வாசிக்கிறோம்னா, நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஒன்றுக்கும் கவலைப்படாமல். கவலை நம்மளை தேவனிடத்துல இருந்து பிரிச்சிரும். சாத்தான் பயன்படுத்துகிற ஆயுதங்கள்ல ஒண்ணுதான் கவலை. கவலைப்பட்டு கலங்கி போய் விசுவாசம் இருந்தோம்னா நம்ம தேவனுக்காக எழும்ப முடியாது. விசுவாசம் இருந்தா அந்த கவலைய நம்ம மேற்கொள்ளலாம். எதை குறிச்சு நம்ம கவலைப்படுறோமோ அதுல ஆண்டவர் என் கூட இருக்காரு, இந்த பிரச்சனைய ஆண்டவர் பாத்துக்குவாரு, அவர் எனக்கு உதவி செய்வாரு, நான் மேற்கொள்ளுவேன் அப்படின்ற விசுவாசம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா அந்த கவலையை நம்ம மேற்கொள்ள முடியும். கவலைக்கு இடம் கொடுக்க கூடாது. எபிரேயர் 12வது அதிகாரம் 1வது வசனத்துல நம்ம ரெண்டு காரியத்தை விட்டு விலகணும்னு சொல்லியிருக்கு. ஒண்ணு பாவம், இன்னொன்னு பாரம். இந்த ரெண்டையும் விட்டு விலகணும். அந்த கவலை நமக்கு ஒரு பாரத்தை கொடுக்கும். அதை நம்ம விட்டு விலகினா தான் ஆண்டவருக்குள்ள நம்ம வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்றத பாக்குறோம். மத்தேயு 6வது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து கூட சொல்லியிருக்காங்க, நீங்க கவலைப்படக்கூடாது. கவலைப்படுறதுனால உன்னோட சரீரத்துல ஒரு முழத்தை கூட கூட்ட முடியாது, அதனால கவலைப்படாத அப்படின்னு. எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை கொடுப்போம். மத்தேயு 6:31, எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை கொடுப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதீர்கள். இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். அஞ்ஞானிகள்னா ஆண்டவர் அறியாத ஜனங்கள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். நமக்கு என்ன தேவைன்றத பரமபிதாக்கு நல்லா தெரியும். அந்த விசுவாசத்தோடு நம்ம அந்த கவலைய மேற்கொள்ளணும். கவலைப்படக்கூடாது. நம்மளோட கவலை எல்லாம் அவர் மேல் வைத்து விடணும். அவர் நம்மளை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறாரு. நம்ம எந்த பிரச்சனையை சந்திக்கிறோமோ அதுல நமக்கு ஆண்டவர் உதவி செய்து ஜெயம் எடுக்க உதவி செய்வார். விசுவாசத்தோடு அந்த கவலைய நம்ம மேற்கொள்ளணும். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம்னா, முதல்ல மூப்பர்களுக்கு சொல்றாரு, உங்க கையில கொடுக்கப்பட்ட ஆடுகளை கவனமா மேய்த்து அந்த வேலைய மன உற்சாகத்தோடு செய்யணும். கட்டாயத்துக்காக செய்யக்கூடாது, இல்ல ஏதோ ஆதாயம் கிடைக்குதுன்றதுக்காக செய்யக்கூடாது, பெருமையோடு மந்தையை மேய்க்க கூடாது, உங்களுக்கு கீழே இருக்கிற விசுவாசிகளை நடத்தக்கூடாது, அவங்களுக்கு முன்பாக நீங்க மாதிரியா இருக்கணும், அவங்கள கண்காணிப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்குறாங்க. பேதுரு மேய்ப்பர்களுக்கு, மூப்பர்களுக்கு, சபை தலைவர்களுக்கு சொல்றாரு. ரெண்டாவது சபையில இருக்க விசுவாசிகளுக்கு என்ன சொல்றாருன்னா, மூப்பர்களுக்கு கீழ்ப்படியணும். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். அதனால நம்ம தாழ்மையை அணிந்து கொண்டு நம்ம சபை தலைவர்களுக்கு கீழ்ப்படுகிறவர்களா இருக்கணும். ஏற்ற வேளையில தேவன் நம்மளை உயர்த்தணும்னா அவருடைய பலத்த கரங்களுக்குள்ள நம்ம அடங்கி இருக்கணும். அவர் ஏற்ற வேளையில நம்மளை உயர்த்துவார். நம்மளோட கவலை எல்லாம் அவர் மேல வச்சிடணும். ஏன்னா அவர் நம்மளை விசாரிக்கிறவர். அவர் நம்மளை விசாரிக்கிறவர்ன்ற விசுவாசத்தோடு நம்மளோட கவலை எல்லாம் அவர் மேல வைக்கும் போது அந்த பிரச்சனைகள் மாறும். அன்னாள் தன்னோட கவலை எல்லாம் தேவ சமூகத்துல போய் எல்லாத்தையும் ஊற்றி விட்டா, தன்னோட இருதயத்துல இருக்கிற பாரத்தெல்லாம் சொல்லிட்டா. அப்ப அந்த ஜெபம் கேட்கப்பட்டு அவளோட தேவையான குழந்தை இல்லைன்ற பிரச்சனைய கர்த்தர் மாற்றி அவளுக்கு ஒரு குழந்தைய கொடுத்து ஆசீர்வதித்தார். இன்னைக்கு நம்மளோட பிரச்சனைகளையும் கூட கவலைகளையும் ஆண்டவர்கிட்ட சொல்லும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார், அற்புதங்களை செய்வார். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. ஏசப்பா, நாங்க பெருமை உள்ளவர்களாய் அல்ல, மனத்தாழ்மை உள்ளவர்களாய் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு மேல நீங்க வைத்திருக்கிற ஆண்டவரே சபை போதகர்களுக்கும் ஆண்டவரே எங்களுக்கு மேல வைத்திருக்கிற அதிகாரிகளுக்கும் கீழ்ப்படுகிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. ஏற்ற வேளையில நீர் உயர்த்துவீர்ன்ற விசுவாசத்தோடு உம்முடைய பலத்த கரங்களுக்குள்ள அடங்கி இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை விசாரிக்கிறவர் என்ற விசுவாசத்தோடு எங்களோட கவலைகள் எல்லாம் இந்த காலை வேளையில உங்க பாதத்துல வைக்கிறோம் ஆண்டவரே. நீங்க மாற்றத்தை கொண்டு வாங்க. எங்க ஒவ்வொருவரையும் தொட்டு ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க.
கிருபைகளை தந்து வழி நடத்துங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசிக்க கிருபை தாரும். இந்த நாள்ல நாங்களும் கூட ஆண்டவரே மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.